கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகள் குறித்து அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம். தொழில் நகரமாக விளங்கும் கோவை மாநகரின் முக்கிய தேவைகளில் ஒன்றாகவும் பல தொழில்துறையினரின் கோரிக்கையாக பல ஆண்டுகளாக இருப்பது கோவை சர்வதேச விமான நிலையம் விரிவாக்கம். இந்த விரிவாக்க பணிக்கான நிலம் கையகப்படுத்தும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட விமான நிலைய பணிகள் தற்போது பல்வேறு தரப்பினரின் கோரிக்கையை ஏற்று திமுக ஆட்சியில் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சட்டப்பேரவையில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா விமான நிலைய விரிவாக்க பணிகள் வேகமாக முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தார். அந்த வகையில் கோவை விமான நிலைய விரிவாக்க பணிகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், விமான நிலைய இயக்குநர் செந்தில் வளவன் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோரின் ஆலோசனைக் கூட்டம் கோவை சர்வதேச விமான நிலைய வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இதுவரை நிலம் கையகப்படுத்தப்படாத காரணங்கள், அதற்கான தீர்வுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.